இராமாயணம். தசரதன் என்ற மன்னர் அயோத்தியை அரசாண்டு வந்தார். அவருக்கு கோசலை, கைகேயி, சுமித்திரை ஆகிய 3 மனைவியர் இருந்தனர். தசரதன் யாகம் செய்ததன் பலனாக கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமித்திரைக்கு லட்சுமண சத்ருகனும் பிறந்தனர். வசிஷ்ட மகரிஷி அரச குமாரர்களுக்கு சகல கலைகளையும் கற்பித்தார். விசுவாமித்திர மாமுனிவரின் வேண்டுகோளின்படி ராம லட்சுமணர்கள் அவருடன் வனத்திற்கு சென்று தாடகை, சுபாகு ஆகிய அரக்கர்களை கொன்று விஸ்வாமித்திரரின் யாகத்தை காத்தார்கள். பின் விஸ்வாமித்திரருடன் மிதிலை நோக்கி சென்றனர். வழியில் கௌதம முனிவரின் சாபத்தால் கல்லாய் கிடந்த அவரது மனைவி அகலிகை ராமனுடைய பாதம் பட்டு விமோசனம் அடைந்தாள். அதன்பின் மிதிலையின் மன்னரான ஜனகரது அரண்மனையில் இருந்த சிவதனுஷை வளைத்து ராஜகுமாரியான சீதையை மணமுடித்தார். அத்துடன் பரதன், லட்சுமணன், சத்ருகனன் ஆகியோருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமண தம்பதிகளும் உறவினர்களும் அயோத்தியை நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது எதிர்த்து வந்த பரசுராமரை ஸ்ரீராமர் அடக்கினார். பரசுராமரும் ஸ்ரீராமனை பணிந்து தவம் செய்ய சென்றார். தசரதன் தனது மூத்த மகன் ராமனுக்கு முடிசூட்ட தீர்மானித்தார். இது கேட்ட மந்திரை என்னும் கூனி வெறுப்படைந்தாள். அவள் கைகேயியின் தோழி. கைகேயிடம் சென்று ராமனுக்கு எதிராக கோள் சொல்லி ராமனது பட்டாபிஷேகத்தை தடுக்க வழிவகுத்தாள். தனக்கு தசரதன் ஒரு காலத்தில் வாக்களித்த 2 வரங்களை அப்போது தர வேண்டுமென்று கைகேயி கேட்டுக்கொண்டாள். ராமன் 14 வருடங்கள் காட்டில் வசிக்க வேண்டும் என்பதும் பரதனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்பதுமே அந்த வரங்கள். அதை கேட்டவுடன் தசரதன் அடியற்ற மரம் போல் விழுந்தார். கொடுத்த வாக்குறுதியை மறுக்க முடியாமல் தயங்கினார். தந்தையின் சொல்லை காப்பதற்காக ராமன் மர உரி தரித்து காட்டுக்கு புறப்பட்டார். சீதா தேவியும் லக்ஷ்மணனும் கூட சென்றார்கள். ராமனை பிரிந்த அயோத்தி மக்கள் அனைவரும் அழுது புலம்பினர். ராமர், சீதை, லக்ஷ்மணன் ஆகிய மூவரும் கங்கை நதிக்கரையில் வந்து சேர்ந்தனர். அங்கு குகன் என்ற வேடர்குல தலைவன் ஸ்ரீராமனை வணங்கி வரவேற்றான். மறுநாள் கங்கையை கடந்து சித்திரகூடம் என்ற அழகிய இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். லக்ஷ்மணன் ஒரு பர்ணசாலையை கட்டினான். அயோத்தியில் ராமனது பிரிவாற்றாமையால் தசரதன் மரணமடைந்தார். மாமன் வீடு சென்றிருந்த பரதன் திரும்பி வந்து தன் தமையன் காடு சென்றதும் அதனால் தந்தை மரணமடைந்ததும் கேட்டு துடிதுடித்து போனான். இவை அனைத்திற்கும் காரணம் தன் தாய் என்பதை அறிந்து பரதன் அழுதான், புரண்டான், தாயை ஏசினான். பின்னர் அண்ணனை அழைத்து வர கானகம் ஏகினான். பரதன் சித்திரகூடம் வந்து அழுது கொண்டே ராமனிடம் நாட்டிற்கு திரும்பி வந்து ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். ராமர் மறுத்துவிட்டார். தந்தை இறந்த செய்தி கேட்டு அவருக்கு இறுதி கடன் செய்தார் ராமர். பரதன் தன் அண்ணனின் பாதுகைகளை கேட்டு வாங்கினான். அண்ணன் திரும்பி வரும் வரையிலும் அவரது பிரதிநிதியாக ஆட்சி செய்ய போவதாகவும் 14 வருடங்களுக்குள் ஸ்ரீராமன் திரும்பி வராவிட்டால் தான் தீக்குளிப்பதாகவும் கூறி விடைபெற்றான். அங்கிருந்து புறப்பட்ட பரதன் அயோத்திக்கு செல்லாமல் நந்தி கிராமம் என்னும் ஊரில் ஸ்ரீராமனின் பிரதிநிதியாக ஆட்சி செய்து வந்தான். ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் தண்டகாரண்யத்தை அடைந்தனர். அங்கே ஜடாயுவை கண்டனர். அங்கு பர்ணசாலையில் தங்கியிருந்த போது ஒரு நாள் இலங்கை மன்னன் ராவணனின் தங்கையான சூர்பனகை என்னும் அரக்கி அழகிய உரு கொண்டு வந்து தன்னை மணக்கும்படி ஸ்ரீராமனையும் லட்சுமணனையும் வேண்டினாள். அவர்கள் மறுக்கவே சீதையை தாக்கப் போனாள். லட்சுமணன் அவளது மூக்கை அறுத்து துரத்திவிட்டான். சூர்பனகை தன் தமையனான ராவணனிடம் வந்து முறையிட்டு தனக்கு நேர்ந்த அவமானத்தை கூறியதோடு சீதையின் அழகை பற்றி விரித்துரைத்து அவன் மனத்தில் மோகத்தீயை மூட்டினாள். ராவணன் சீதையை வஞ்சகமாக கவர நினைத்தான். தன் மாமன் மாரீசனை மாய மானாக உருக்கொண்டு சீதையின் முன்னால் செல்ல பணித்தான். அந்த பொன் மானை கண்ட சீதை தனக்கு பிடித்து தரும்படி கேட்க ஸ்ரீராமர் அதை பின்தொடர்ந்து சென்றார். நெடுந்தூரம் சென்றதும் அந்த மானை ராமர் கொன்றார். அம்பு அடிபட்ட மாரீசன் ராமனுடைய குரலில் தம்பி லட்சுமணா என்று சொல்லியபடி விழுந்து இறந்தான். இந்த குரலை கேட்ட சீதை தன் கணவருக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டது என்று எண்ணி தனக்கு காவல் இருந்த லட்சுமணனை உதவிக்கு செல்ல கட்டளையிட்டாள். இது அரக்கனின் மாயை என்பதை உணர்ந்த லட்சுமணன் பர்ணசாலையை சுற்றி ஒரு கோடு வரைந்து அதை தாண்டி வர வேண்டாம் என்று சீதையிடம் கேட்டுக்கொண்டு அண்ணனை தேடி சென்றான். ராமனும் லட்சுமணனும் இல்லாத அந்த நேரத்தில் அங்கு வந்த ராவணன் சீதையை கவர்ந்து சென்றான். திரும்பி வந்த ராம லட்சுமணர்கள் சீதை கவரப்பட்டதை ஜடாயு மூலம் அறிந்தனர். இருவரும் சீதையை தேடிக்கொண்டு தெற்கு நோக்கி செல்லும் போது கிஷ்கிந்தையை ஆண்ட வானர மன்னரான சுக்ரீவனையும் அவரது அமைச்சர் அனுமானையும் கண்டு நட்பு பூண்டார். ராமர் சீதையை தேடி வானர வீரர்கள் 4 திசைகளிலும் புறப்பட்டார்கள். அனுமான் கடல் தாண்டி இலங்கையில் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை கண்டு ராமர் கொடுத்த கணையாழியை அவரிடம் கொடுத்து அவரிடமிருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டார். சீதையை ராமரிடம் அனுப்பிவிடும்படி ராவணனிடம் கூறினார் அனுமன். அதை சிறிதும் மதிக்காத ராவணன் அனுமனையை அவமதித்தான். அதனால் வெகுண்ட அனுமன் இலங்கையை நெருப்பினால் சேதப்படுத்திவிட்டு ராமரிடம் திரும்பி வந்து சீதையின் சூடாமணியை கொடுத்தார். கடல் கடந்து சென்ற சீதையை மீட்பதற்கு சேது என்ற பாலத்தை வானர வீரர்கள் கட்டினார்கள். விபீஷணன் தன் அண்ணனாகிய ராவணனிடம் மிகுந்த புத்திமதி சொல்லியும் ராவணன் மனம் திருந்தாது ராமர் மீது போர் தொடுக்க ஆயத்தமானான். விபீஷணன் ஸ்ரீ ராமனிடம் சரண் புகுந்தான். போர் கடுமையாக நடைபெற்றது. இறுதியில் ராவணனும் அவனை சேர்ந்தவர்களும் ராம லட்சுமணர்களால் அழிக்கப்பட்டனர். ஸ்ரீராமர் விபீஷணனை இலங்கையின் மன்னனாக பட்டம் சூட்டினார்.
பின் விபீஷணன் அசோகவனம் சென்று சீதையை அழைத்து வந்தான். ராமன் கட்டளைப்படி சீதை அக்னி பிரவேசம் செய்து தன் கற்பின் பெருமையை உலகறிய செய்தாள். அதன்பின் சீதாதேவியும் ஸ்ரீராமனும் இலங்கையை விட்டு புறப்பட்டார்கள். சேது கடற்கரையில் சிவனை வணங்கி பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெற்று நந்தி கிராமத்தை அடைந்தார்கள். ஸ்ரீராமனை கண்டதும் பரதன் பெரும் மகிழ்ச்சியுடன் வரவேற்றான். அதன்பின் எல்லோரும் அயோத்தியை அடைந்தனர். வசிஷ்டரால் ஸ்ரீராமர் முடிசூட்டப்பட்டு இனிதே நல்லாட்சி நடத்தினார்.